வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Raj and then Kamrudin இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை நடக்குது கிச்சன் ஏரியாவில். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆம்லெட்டுக்காக. எஸ், ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஆளுக்கு ரெண்டு முட்டை அப்படின்ற மாதிரி அலோகேட் பண்ணப்படுது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவிச்ச முட்டையை வந்து சாப்பிட்றாங்க. ஒரு சில பேர் வந்து ஆம்லெட் ஆஃப் பாயில் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதில் கமருதீனும் ஒன்று. ஸோ கமருதீன் வந்து லைக் நிறைய ஐ மீன் மிளகா போட்டால் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால எக்ஸ்ட்ரா மிளகா போடு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு போல். பட் அப்போ தான் வந்து லைக் Praveen Raj வந்து கிச்சன் ஏரியாக்குள்ளே வந்திருக்காரு. அவருக்கு ஆக்சுவலாக அங்கே என்ன ரேஷன் லைக் I மீன் இவ்வளோ தான் வந்து மிளகா, இவ்வளோ தான் ஆனியன் அப்படின்றது வந்து அவருக்கு அவருக்கு வந்து தெரியல. பட் ரம்யா வந்து சொல்கிறாங்க, வியானா வந்து எக்ஸ்ட்ரா மிளகாலாம் இல்லை, இருக்கிறத வச்சு தான் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்ட Praveen Raj வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் மிளகா வந்து வெட்டிட்டு இருக்காரு. கமருதீன் வந்து கேட்குறாரு எக்ஸ்ட்ரா மிளகா போடுறா அப்படின்ற மாதிரி. அவருக்கு என்னென்னா அவருக்கு தெரியல என்னென்ன போடணும், எக்ஸ்ட்ரா போடலாமா போடக்கூடாதா அப்படின்ட்டு. பட் ரம்யா சொன்னதை வச்சு எக்ஸ்ட்ரா போடக்கூடாதுன்ற ஒரு இது இருக்குது அவருக்கு. பட் கமருதீன் கேட்கவே இவர் வந்து பார்த்திங்கன்னா சரி இருறா கேட்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லாங்கில் வந்து சொன்னோடனே கமருதீனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏன்னா எல்லாரும் பசியில் இருக்காங்க அப்படின்றதுனால கமருதீன் வந்து கையில் கத்தி வச்சிருந்தார் போல். அதை வந்து டக்குன்னு போட்டு அவர் பாட்டு ஐ மீன் பெட்ரூமுக்கு வந்து போயிடுவார். ஸோ உடனே வினோத் போய் கூப்பிட்டு வருவார். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருறா நான் என்னன்னு கேட்குறேன்னு தான் சொல்லேன், வியனா கிட்ட கேட்குறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து கோச்சின்னு போயிட்டா என்ன அர்த்தம், எனக்கு ஒன்றும் புரியல, நீ கோச்சிங்னா கோச்சுக்க போ அப்படின்ற மாதிரி Praveen Raj வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வினோத் வந்து வா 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 சாப்பிட்லாம் வா சாப்பிட்றலாம், காலையிலேருந்து யாரும் சாப்பிடல, நம்ம சாப்பிட்றலாம் வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் போய் போவார். போயிட்டு சரி உட்காரலான்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காருவார். நான் வந்து ஃப்ரைடே அப்படின்றனால தான் வந்து நான் இதை கேட்டேன். நீ வந்து நேற்று சொல்லியிருந்தேன்னா ஓகே ரூல்ஸ் எனக்கு தெரியும், நான் அது வந்து எதுவுமே கேட்கல. இது வரைக்கும் வந்து எவ்வளோ பசி இருந்தாலும் என்ன இருக்கோ அதை வந்து சாப்பிட்டு எக்ஸ்ட்ராலாம் கேட்காம நான் போட்டு எனக்கு பங்கு சாப்பிட்டு போயிடுவேன். பட் இன்றைக்கி ஃப்ரைடேன்றனால தான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த மாதிரி சீன் போட்டிங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக வந்து கமருதீன் வந்து பேசுவார். வார்த்தை விடாமல் சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கவே அவருக்கு வந்து ஒரு ஒரு முட்டை வந்து வைக்கப்படுது. அதுக்கப்புறம் ஆம்லெட் வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னு எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா இல்லை, அவரோட இன்னொரு முட்டை வந்து ஆம்லெட்டாக வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி லைக் ஃபுட்டுக்கு லாஸ்ட் சீசனே வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கெல்லாம் சண்டை வந்தது. நைட்டு ஜாக்லின் சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ இது வருஷா வருஷம் வர்ற ஒரு இஷ்யூ தான். ஒரு ஏன்னா எல்லாருமே பசியில் இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு அது கிடைக்கலன்னொடனே டக்குன்னு டென்ஷன் ஆகிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கமருதீனுக்கு வந்து நடந்தது. அவர் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு போயிட்டார். Praveen Rajலாம் வந்து நான்லாம் சாரி கேட்குற மாதிரி இல்லை. அவர் வந்து சாரி கேட்க சொல்ல, நீ கோச்சிங்னா கோச்சுக்கோ போடா, நான் வந்து நீ வந்து கேட்டு தான் சொல்கிறேனே தவிர்த்து நான் கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லலை அப்படின்ற மாதிரி அவரும் வந்து அவரும் சைட்டு நியாயத்தை பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.